சொல்லப்படுது என்னென்னா, இப்போ புதிய கேபினெட்டில் இந்த சிறுபான்மையாக்கள், அதாவது வடக்கை சேர்ந்த தமிழாக்கள் இல்லை, அதுபோல் முஸ்லீமாக்கள் இல்லைன்னு சொல்லப்படுது. இது சம்பந்தமாக நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
புதிய கேபினட்ல வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவம் செய்கின்றவர்கள் இருக்கின்றார்களா இல்லையா என்பதல்ல பிரச்சனை. நாங்கள் எங்களுடைய புதிய கேபினட் மூலமாக நாளைக்கு வடக்கு கிழக்குக்கு அல்லது தமிழ் சிங்கள முஸ்லிம் மக்களுக்கு செய்ய போகின்ற சேவைகள் எப்படி என்றது பார்க்க வேண்டும். அந்த வகையில் மக்களுக்கு நாங்கள் ஒரு உத்தரவாதத்தை தருகின்றோம். எங்களுடைய அமைச்சரவையில் வடக்கில் இருக்கின்றாரா, தெற்கில் இருக்கின்றாரா, மேற்கில் இருக்கின்றாரா என்ற கதையே கிடையாது. அனைவருமே ஒரு குடும்பமாக இருந்து நாட்டை கட்டியெழுப்புகின்ற செயற்பாட்டை நாங்கள் முன்னெடுப்போம். அதற்கு இனவாதம் தேவைப்படாது என்றே நாங்கள் கருதுகிறோம்.
இல்லை, ஆனால் சமூக ஊடகங்களில் சொல்லப்படுது, இதுவரை காலம் இருந்த அமைச்சரவையில் முஸ்லீம் பிரதிநிதி ஒரு ஆள் இருந்தேன்னு சொல்லப்படுது. ஆனால் இந்த இதில் மட்டும்தான் இல்லை, முஸ்லீம்கள் அதிகமாக வாக்களிச்சிக்காங்க. இது சம்பந்தமாக என்ன சொல்கிறீங்க நீங்கள்?
நான் முதல்ல சொன்னதே தான் மறுபடியும் சொல்றது. அதாவது இந்த அமைச்சரவையில முஸ்லிம்கள் இருக்கின்றார்களா இல்லையா, இன்னும் அமைச்சர்கள் பதவி பிரமாணம் செய்யறதுக்கு இருக்கிறாங்க, இன்னும் பிரதி அமைச்சர்கள் பதவி பிரமாணம் செய்யறதுக்கு இருக்காங்க. அதன் பிறகே நாங்கள் அது சம்பந்தமான பூர்ணமான இதுகளை சொல்ல முடியும். இருந்த போதிலும் கூட நாங்கள் மீண்டும் ஒரு உத்தரவாதத்தை தருகின்றோம். முஸ்லிம் மக்களுக்கு எங்களுக்கு நம்பி எங்களை வாக்களித்திருக்கின்றார்கள். அந்த நம்பிக்கைக்கு கடுகளவேனும் துரோகம் செய்கின்ற நடவடிக்கை நாங்கள் எடுக்க மாட்டோம் என்கின்ற உத்தரவாதம் தருகிறோம்.
அதே போல சார், இலங்கை இந்திய மீனவர் பிரச்சனைகள் நெடுங்காலம் தொடர்ந்து வருது. இது சம்பந்தமாக எதிர்காலத்தில் ஏதாவது நடவடிக்கை எடுப்பீங்களா அப்படின்னு தெரியாது.
இல்லை, நாங்கள் அதாவது விசேடமாக உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு எங்களுக்கு தேவைக்கு அதிகமான அதிகாரம் இருக்கின்றது. அதனால் இதில் வந்து வேறு ஆட்களை நாங்கள் உள்வாங்கிக் கொள்றதுக்கான திட்டம் இல்லைங்கிறது நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கோம்.
அப்போ இந்த பிரச்சனை ஏதாவது நடவடிக்கைகள் இலங்கை இந்திய மீனவர் பிரச்சனை சம்பந்தமா இலங்கை இந்திய மீனவர்கள்ட்ட?
இலங்கை இந்திய மீனவர்கள் தொடர்பாக நாங்கள் மிகவும் தெளிவாக இருக்கும். ஒன்று, எங்களது கடல் பரப்பை அத்துமீறி செயற்படுகின்ற நடவடிக்கைக்கு நாங்கள் எதிர்ப்போம். அதே போன்று அவர்களால் முன்னெடுக்கப்படுகின்ற ட்ரோலர் மூலமாக செய்யப்படுகின்ற நடவடிக்கைகளுக்கு நாங்கள் எதிர்ப்பு. இதை நாங்கள் மாத்திரமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கின்ற மீனவர்களும் கூட எதிர்ப்பு. அப்ப அந்த நடவடிக்கையை அவர்களும் எதிர்க்கின்றார்கள், நாங்களும் எதிர்க்கின்றோம், இலங்கையில் இருக்கின்ற மீனவர்களும் எதிர்ப்பார்களாக இருந்தால் அது சட்டவிரோதமான நடவடிக்கை. அப்ப அந்த சட்டவிரோதமான நடவடிக்கை தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கு இடமில்லை.
இது சம்பந்தமாக நாங்கள் இது சம்பந்தமாக மேலதிகமான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்ற போது நாங்கள் எதிர்பார்க்கின்றோம், நிச்சயமாக எதிர்வரும் காலங்களிலே எல்லோருடனே கதைத்து பேசி இதை சுமூகமாக தீர்த்து கொள்ள முடியும் என்று நாங்கள் நம்புகின்றோம். நன்றி, வணக்கம். இன்று கடல் தொழில் அமைச்சின் பொறுப்புகளை பணிகளை பொறுப்பேற்கின்ற நாள் இது. மிகவும் மகிழ்ச்சியான நாள். அந்த வகையில் இன்று எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், நாட்டு மக்கள் இந்த தேர்தலிலே ஒரு அமோகமான வரவேற்பினை தேசிய மக்கள் சக்திக்கு வழங்கியிருக்கின்றார்கள். அதே போன்று கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் மக்கள் இன்றைக்கு தோழர் அனுர குமார திசாநாயக்காவுக்கு தேர்ந்தெடுத்தார்கள் ஜனாதிபதியாக. அதன் பிறகு நாடு முழுவதுமே இருக்கின்ற மக்கள் இன்றைக்கு எங்களை தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த வெற்றி என்பது மிகவும் ஒரு சரித்திரம் வாய்ந்த வெற்றியாகும். அப்ப அந்த வெற்றியிலே நாங்கள் விசேடமாக இலங்கையில் இருக்கின்ற தமிழ், சிங்கள, முஸ்லிம், வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு என்று பாராது சகல மாவட்டங்களிலும் வாழுகின்ற மக்கள் உண்மையிலேயே ஏகமனதாக ஒரு மனதோடு தேசிய மக்கள் சக்தியை தெரிவு செய்திருக்கின்றார்கள். அப்ப அதை தெரிவு செய்ததன் பிரகாரமே இன்றைக்கு நாங்கள் இந்த அமைச்சுக்களை பொறுப்பேற்றோம். இந்த அமைச்சுக்களை பொறுப்பேற்கின்ற போது உண்மையிலே எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், கடந்த 76 வருடங்களாக இந்த நாட்டை ஆண்ட ஆட்சியாளர்கள் தாங்களது பொறுப்பினை கைவிட்டு பொறுப்பற்ற விதத்தில் நடந்து கொண்டதன் காரணமாகவே நாடு இன்றைக்கு இவ்வாறான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. அதனால் எங்களுக்கு ஒரு கடப்பாடு இருக்கின்றது, இந்த நிலைமையிலிருந்து நாட்டையும் மக்களையும் மீட்டெடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதை நாங்கள் சரிவர திறம்பட செய்வோம் என்று அனைத்து மக்களுக்கும் உறுதி அளிக்கின்றோம். அதே போன்று இலங்கையில் வாழுகின்ற அனைத்து மக்களுக்கும் மீண்டும் மீண்டும் எங்களது நன்றியை நாங்கள் தெரிவித்தோம். அப்ப அந்த வகையில் இன்றைக்கு எனக்கு இந்த அமைச்சு பொறுப்பினை வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த அமைச்சு பொறுப்பு என்பது மிகவும் ஒரு முக்கியமான அமைச்சு பொறுப்பு. அப்ப அந்த அமைச்சு பொறுப்பினை நான் மக்கள் எதிர்பார்க்கின்ற எதிர்பார்ப்புகளை நிறைவு செய்கின்றவனாக அந்த அமைச்சராக இருப்பேன் என்கின்ற உறுதிமொழியை மக்களுக்கு வழங்குகின்றோம்.
இரண்டாவதாக, இந்த அமைச்சின் ஊடாக நாங்கள் செயற்படுகின்ற செயற்பாடுகள் ஊடாக இலங்கையில் வாழுகின்ற மீனவ சமூகத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லது மீனவர்களை நம்பி வாழ்கின்ற நாட்டு மக்களை எடுத்துக்கொண்டாலும் சரி, அனைவருக்கும் சாதாரணமானதாக நியாயமானதான ஒரு நிலைமையை தோற்றுவிக்க வேண்டிய தேவை, கடப்பாடு எங்களுக்கு இருக்கு. அப்ப அந்த வகையில் நிச்சயமாக நாங்கள் எதிர்வரும் காலங்களிலே இவைகளை திறம்பட சரிவர செய்வதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை எடுப்போம். அதற்கு எங்களுக்கு விசேடமாக மக்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு அத்தியாவசியமானது. மக்கள் இதற்கு முன்னர் தேர்தல் முடிந்ததன் பிறகு கைகளை கழுவிக்கொண்டு வீட்டுக்கு சென்றதோடு நிற்காது, எதிர்வரும் காலங்களிலே மக்கள் இதனுடைய உண்மையான பங்காளிகளாக மாறி இதனை முன்னெடுப்பதற்கு ஒத்துழைப்பை வழங்குங்கள் என்று நாங்கள் மக்களுக்கு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று எங்களுடைய மீனவ அமைச்சில் இருக்கின்ற ஊழியர்கள், அதனுடைய செயலாளர்கள், அதில் இருக்கின்ற பணிப்பாளர்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து ஒரு குடும்பமாக இருந்து கொண்டு இந்த எங்களுடைய மீனவ சமூகத்தையும் மீனவர்களையும் அல்லது மீன்பிடி துறையையும் பாதுகாக்க வேண்டிய கடப்பாடு உங்கள் அனைவருக்கும் இருக்கிறது. அதனால் அதை செய்கின்ற வேளையில் இன்றைக்கு இருக்கின்ற இந்த அதை துறை சார்ந்த நிபுணர்கள் அடங்கிய குழுவினர் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு உங்களது பூரணமான ஆதரவை வழங்குங்கள். அதே போன்று எங்களை நம்பி இன்றைக்கு 2 கோடியே 20 லட்சம் மக்கள் இருக்கின்றார்கள். அந்த மக்கள் வழங்கி இருக்கின்ற ஆணை என்பது வேறு எதுவும் அல்ல, நாட்டு மக்களுக்கான விமோசனத்துக்கான ஆணை. அப்ப அந்த ஆணையை உறுதி செய்வதற்கான செயற்பாடுகளை முன்னெடுங்கள் என்று இங்கு இருக்கின்ற ஊழியர்கள் அனைவரிடமும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஹாய் பவான்.